இருபத்தாறு நூற்றி இருபத்தொன்று ஓப்பன் பண்ணுறாங்க. சப்போர்ட்டில் இந்த லெவல் ப்ரைஸ் எடுத்தாங்க அப்படின்னா நல்லாவே இந்த லெவலை பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணாதான் அடுத்த லெவல் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஸோ மார்க்கெட் ஃபர்ஸ்ட் கேண்டில் பாருங்க, மேலே ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸை நல்லாவே ஸ்வீப் பண்ணிட்டு தான் வந்து இப்போ கீழே வராங்க. ஸோ கண்டிப்பாக அந்த சப்போர்ட்டுக்கு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம ட்ரேட் எடுக்கலாம். ஸோ புது லோ வச்சிருக்கறனால இங்கே இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு புல் பிளாக்ல வந்து க்ளோஸ் வைக்காம அது கீழே க்ளோஸ் வச்சனால புட் ஆப்ஷனில் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பார்க்கலாம். இந்த இடத்துல ப்ரைஸ் இந்த ரெசிஸ்டன்ட்க்கு மேலே பிரேக் பண்ணிட்டு இங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு பாசிபிள் இருக்கு. ஒன் எயிட்டியில் மறுபடியும் வந்ததுன்னா நம்ம ட்ரேட் இனிஷியேட் பண்ணலாம். ஸோ ஒன் எயிட்டியில் நம்ம ட்ரேட் இனிஷியேட் பண்ணிட்டோம். இங்கே ரிவர்சல் ஆகுது கேண்டில். ஸோ நம்ம நினச்ச மாதிரி ப்ரீவியஸ் டே க்ளோஸ்ல இருந்து நல்லாவே கீழே வரதுக்கான பாசிபிள் இருக்கு. ஸோ இப்போ பத்து பாயிண்ட் வரைக்கும் மூவ் ஆயிடுச்சு ஒன் எயிட்டியில் எடுத்த ட்ரேடு. இப்போ இந்த லெவல் க்ளோஸ் வச்சுட்டாங்க அப்படின்னா நல்லாவே கீழே வரதுக்கான பாசிபிள் இருக்கு. ஸோ ஒன் ஹவரோட ஓப்பன் ப்ரைஸையும் நல்லாவே வந்து சேலஞ்ச் பண்ணிட்டு கீழே வராங்க. மூவ்மெண்ட்டுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் அதே சப்போர்ட்டை பிரேக் பண்ணி இப்போ புது லோ வச்சிருக்காங்க. ப்ரைஸ் நல்ல மூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. இந்த சப்போர்ட்ல எப்படி ரியாக்ட் ஆகிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணலாம். ஸோ ஃபைவ் மினிட்ஸும் ஒன் ஹவரும் நம்ம வந்து கேண்டிலோட மூவ்மெண்ட் பார்த்துட்டு நம்ம புட் ஆப்ஷனோட ட்ரேடை க்ளோஸ் பண்ணலாம். ஸோ புட் ஆப்ஷன் ஹையை பிரேக் பண்ணிட்டாங்க. நல்லாவே ஒரு மூவ்மெண்ட் இருக்கு. ஸோ இங்கே கால் ஆப்ஷனையும் பிரேக் பண்ணிட்டாங்க லோவை. ஆப்ஷன் சார்ட்ல நல்ல மூவ்மெண்ட் இருக்கு. பார்த்துட்டு நம்ம வெயிட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு லிக்விடிட்டி ஏரியா இருக்கு. இதை ஸ்வீப் பண்ணிட்டு மேலே போகிறதுக்கான பாசிபிள் இருக்கு. அந்த இடத்துல கேண்டில் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம இந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணலாம். ஒன் ஹவரில் பாருங்க, நம்மளோட ஓப்பன் ப்ரைஸ்க்கு மேலே நல்லாவே வந்து புஷ்அப் இருக்கு ப்ரைஸ். இந்த லெவலில் என்ன கேண்டில் பிரிண்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம ட்ரேட் எக்ஸிட் பண்ணலாம். ஸோ ப்ரைஸ் புதுல வச்சிருக்கனால ஒரு புல் பேக் எடுத்துட்டு கீழே வரதுக்கான பாசிபிள் தான் நிறைய இருக்கு. ஸோ அதனால எல்லா இடத்துலையும் கேண்டிலும் பிரேக் பண்ணிட்டாங்க. மூவ்மெண்ட் நல்லா இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்கு. ஸோ இந்த லெவலில் ப்ரைஸ் ரிவர்சல் ஆகிறது மாதிரி இருக்கு. அப்படி மேலே வந்தாலும் நமக்கு கீழே வரதுக்கு பாசிபிள் நிறையவே இருக்கு. காரணம் என்னன்னா புது லோ வச்சிருக்கிறனால. ஸோ ஒன் ஹவரில் இந்த ரெட் கலரோட அந்த லைனை தொட்ட உடனே நம்ம எக்ஸிட் ஆயிடலாம். ஸோ ஒன் ஹவரில் அதுக்கு தான் வச்சு பார்க்குறேன். ஸோ ஒன் ஹவரில் இந்த லைனை தொட்டுச்சுன்னா நம்ம எக்ஸிட் ஆயிடலாம். ஓகே, இந்த லெவலில் நான் இப்போ எக்ஸிட் ஆயிட்டேன். இங்கிருந்து புல் பேக் எடுத்துட்டு ஒரு கீழே வரதுக்கு மறுபடியும் பாசிபிள் இருக்கு.